அனைவருக்கும் வணக்கம். பக்தர்கள் பேரவை Kalanjiyam நான்காவது தொடருக்காக மலைக்கள்ளன் முதல் மதுரை விட்ட சுந்தரபாண்டியன் வரை இசை சக்கரவர்த்தி TMS ஐயா அவர்கள் மக்கள் திலகத்திற்கு எப்படியெல்லாம் பாடல்களை பாடி இருக்கிறார் என்பதை நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் உதயம் புரொடக்ஷன் மணியனுடைய தயாரிப்பில் இதய வீணை, அந்த படத்திலிருந்து பார்க்க இருக்கின்றோம். இந்த படத்துல ஒரு பாடல் ரொம்ப அருமையா இருக்கும். மக்கள் திலகம் வந்து செய்யாத தன்னுடைய குற்றத்திற்காக அவங்க வந்து காட்டுக்குள்ள இருப்பார். அந்த காட்டுக்குள்ள இருக்கும்போது மனிதர்கள் வந்து எப்படியெல்லாம் தவறுகள் செய்திருக்காங்க, எப்படியெல்லாம் தவறான மனிதர்கள் வெளியுலகத்துல இருக்காங்கன்றத, நாட்டுக்குள்ள இருக்காங்க என்பதை அவர் வந்து சொல்லி ஒரு தத்துவ பாடல் ரொம்ப அருமையா இருக்கும். என்ன பாடல் தெரியுமா? ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே. ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே. ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே. இது MGR மாதிரியே பாடியிருப்பார் ஐயா. அதுதான் இந்த பாட்டனுடைய ஹைலைட்டு. நம்ம மக்கள் திலகமும் அசராதவர் இல்லை, அவ்வளவு அருமையா பாடியிருப்பாரு. அந்த நடிப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதை நம்ம பார்த்து இப்ப ரசிப்போமா?
இவ்வளவு பயங்கரமான காட்டுல இந்த சின்ன குழந்தையை எப்படி என்ன வளர்க்க முடியும்?
கொண்டாங்க. மண்டு மண்டு, ஏன் வளர்க்க முடியாது? இந்த காட்டுல இருக்க மிருகங்கள் இருக்க, அதுக்கு ஒரு வாலு நாலு கால் இருக்குல்ல. ஆனா ஏய், இப்பவே புரிஞ்சுக்க.
ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே.
ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே. இந்த காட்டுக்குள்ளே உள்ள மிருகம் எல்லாம் அதை காட்டிலும் எத்தனையோ தேவலே. நாய்கள் கடிப்பதும் கழுதை உதைப்பதும் இயற்கை என்பது தெரியும். புலிகள் பாய்வதும் நரிகள் ஏய்ப்பதும் பிறவி குணம் என்று புரியும். எந்தெந்த நேரத்தில் கடிப்பான் இவன், எந்தெந்த வேளையில் உதைப்பான். எந்தெந்த நேரத்தில் கடிப்பான் இவன், எந்தெந்த வேளையில் உதைப்பான். யாருக்கு இவர்களை தெரியும்? பார்வைக்கு குணம் என்ன புரியும்? அன்னை மடியிலே ஆடி பழகிடும் பிள்ளை வடிவிலே உள்ளவரை அன்பு மழலையில் வஞ்சம் இல்லையே, மனிதர் யாவரும் நல்லவரே. தாய் கொடுத்த பால் குடித்து வாழ்ந்திருக்கும் பிள்ளை வளர்ந்த பின் அது போல் இல்லை. பாவம் ஓரிடம் பழிகள் ஓரிடம் பல பேர் வாழ்க்கையில் நடக்கும். உண்மை என்பது ஊமையாகவே கொஞ்ச காலந்தான் இருக்கும். கற்புக்கு இலக்கணம் வகுக்கும், பெண்மைக்கு களங்கங்கள் உரைக்கும். யாருக்கும் தீர்ப்பொன்று கிடைக்கும், தர்மத்தின் கண்ணை அது திறக்கும்.
இது ஒரு கிராம தயாரிப்பு.
ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே. இந்த காட்டுக்குள்ளே உள்ள மிருகம் எல்லாம் அதை காட்டிலும் எத்தனையோ தேவலே. ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே.
அடுத்த பாடல் இதயவீணை படத்துல ஒரு பாடல். இதுவும் ரொம்ப ஃபேமஸான பாடல். இது ஒவ்வொரு திருமண வீட்லயும் இந்த பாடலை வந்து பதிவு பண்ணுவாங்க. திருமணம்னு சொன்னாலே நம்ம மக்கள் திலகத்தினுடைய படங்கள்ல இந்த பாடல் வரும். இது என்ன ஒரு அமைப்பு, ஒரு கருத்துன்னா, நம்ம பரமபிதான்னு சொல்லி இயேசுனுடைய ஒரு வாழ்க்கை வரலாற்றை சித்தரிக்கிற மாதிரி அவரை பற்றிய ஒரு திரைப்படம் தயார் பண்ணாங்க. அதுல மக்கள் திலகம் வந்து இயேசுநாதரை வேடமிட்டு வெள்ளை உடை அணிந்து அவருடைய முடி அலங்காரம் எல்லாம் இயேசுவை போலவே இருக்கும். அந்த மாதிரி அவர் நடித்தார். ஆனா அந்த படம் சில காரணங்கள்னால வெளியிட முடியல. அதுக்கப்புறம் இந்த இதயவீணை நம்ம திரைப்படத்துல அதே காஸ்டியூம் அப்படியே, ஆனா காவி உடை அணிந்திருப்பாரு. வந்து மணமகளை வாழ்த்துற மாதிரி ஒரு பாடல் வந்து பாடியிருப்பார். அது என்ன பாடல்? இன்று போல என்றும் வாழ்க எங்கள் வீட்டு பொன்மகளே, வாழை கன்று போல தலைவன் பக்கம் நின்றிருக்கும் குலமகளே, திருநிறை செல்வி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டாள் இனிதாக அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அவர் பாடுவாரு. இந்த பாடல் காட்சியில சிவகுமாரும் நம்ம லட்சுமி நடிகையும் மணமகள் வேடத்தை மணமக்களா நடிச்சிருப்பாங்க. ரொம்ப அருமையான பாடல், கேட்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த அழகான காட்சியோட ஐயாவுடைய நடிப்பையும் பார்த்து பாடலுடைய பாவத்தை பார்ப்போமா?
இன்று போல என்றும் வாழ்க எங்கள் வீட்டு பொன்மகளே, வாழை கன்று போல தலைவன் பக்கம் நின்றிருக்கும் குலமகளே. திருநிறை செல்வி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டாய் இனிதாக. என் இருவிழி போலே இருவரும் இன்று இல்லறம் காணட்டும் நலமாக, இல்லறம் காணட்டும் நலமாக. திருநிறை செல்வி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டாய் இனிதாக, திருமணம் கொண்டாய் இனிதாக.
மஞ்சள் குங்குமம் மலர் சூடி மணமகள் மேடையில் அங்கிருக்க, மஞ்சள் குங்குமம் மலர் சூடி மணமகள் மேடையில் அங்கிருக்க, நெஞ்சம் நிறைய வாழ்த்துக்கள் ஏந்தி நல்லவன் ஒருவன் இங்கிருக்க, நெஞ்சம் நிறைய வாழ்த்துக்கள் ஏந்தி நல்லவன் ஒருவன் இங்கிருக்க, ஆயிரம் காலம் நாயகன் கூட வாழ்ந்திடும் மகளே வளமாக, ஆனந்தத்தாலே கண்ணீர் பொங்கும் ஏழையின் கண்கள் குளமாக, திருநிறை செல்வி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டாய் இனிதாக, திருமணம் கொண்டாய் இனிதாக. எங்கள் வானத்து வெண்ணிலவாம் இவள் இன்னொரு வீட்டுக்கு விளக்கானாள். எங்கள் வானத்து வெண்ணிலவாம் இவள் இன்னொரு வீட்டுக்கு விளக்கானாள். எங்கள் குலம் வளர் கண்மணியாம் இவள் இன்னொரு குடும்பத்தின் கண்ணானாள். தாய் வழி வந்த நாணமும் மானமும் தன் வழி கொண்டு நடப்பவளாம். கோயிலில் இல்லை கும்பிடும் தெய்வம் கொண்டவன் என்றே நினைப்பவளாம். திருநிறை செல்வி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டாய் இனிதாக, திருமணம் கொண்டாய் இனிதாக. ஒருவரை ஒருவர் அன்பு கொண்டு வரும் சுகத்திலும் துயரிலும் பங்கு கொண்டு, ஒருவரை ஒருவர் அன்பு கொண்டு வரும் சுகத்திலும் துயரிலும் பங்கு கொண்டு, இருவரும் ஒருவரில் பாதி என்று இங்கு இன்புற வாழட்டும் பல்லாண்டு. இருவரும் ஒருவரில் பாதி என்று இங்கு இன்புற வாழட்டும் பல்லாண்டு. குரல் வழி காணும் அறம்பொருள் இன்பம் குறைவின்றி நாளும் வளர்ந்திடுக. தென்னவர் போற்றும் பண்புகள் யாவும் கண்ணென போற்றி வாழ்ந்திடுக. திருநிறை செல்வி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டாய் இனிதாக. என் இருவிழி போலே இருவரும் இன்று இல்லறம் காணட்டும் நலமாக, இல்லறம் காணட்டும் நலமாக.
அடுத்த பதிவா நம்ம இப்ப பார்க்க போறது, இப்படி வீடியோவில் இப்படியே நம்ம எல்லா சுற்றுலா மாதிரி அப்படியே ஒரு ரவுண்டு வர்றதை பார்த்ததுமே ஏதோ சுற்றுலா ஸ்தலம்னு நினைக்கிற மாதிரி இருக்குதுங்களா? ஆமாங்க, இந்த காட்சியை பார்க்கும்போது நம்ம மக்கள் திலகம் வந்து அவர் பாடிய ஒரு பாடல் ஐயா வந்து பாடி இருப்பார் பாருங்க. அந்த சுற்றுலா ஸ்தலம் மாதிரி நினைக்க தோணுது இல்லையா? அதுல கைடா வந்திருப்பாரு. படத்தினுடைய பேர் என்ன தெரியுமா? இதய வீணை. அந்த இதய வீணை படத்துல வந்து ஐயா வந்து ரொம்ப அழகா பாடியிருப்பாரு. Kashmir beautiful Kashmir, Kashmir wonderful Kashmir. அந்த ஆடல் பாடல் எல்லாம் ரொம்ப கொண்டாட்டமா இருக்கும். பாடல் வந்து ஐயா பின்னி எடுத்திருப்பாரு. அந்த காஷ்மீருடைய அழகு ரொம்ப அழகா இருக்கும். இதை பார்க்கும்போது எனக்கு அதுதான் ஞாபகம் வருதுங்க. இப்ப அந்த பாடலை பார்த்து ரசிப்போமா?
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமோஷ்கா. Kashmir, beautiful Kashmir, Kashmir, wonderful Kashmir, Kashmir, beautiful Kashmir, Kashmir, wonderful Kashmir. ஓடுகின்ற மேகம் வந்து உனை தொட்டு பேசும், ஓட நீரில் மேடை போட்டு வாடை காற்று வீசும். ஓடுகின்ற மேகம் வந்து உனை தொட்டு பேசும், ஓட நீரில் மேடை போட்டு வாடை காற்று வீசும். என்னென்ன வண்ணங்கள் பூவில் உண்டென்று சொல்லுங்கள், காணுங்கள் சொர்க்கம் இதுவென்று. Kashmir, beautiful Kashmir, Kashmir, wonderful Kashmir. ரெண்டி பன்னி யயாத்தி ஆஷோன்.
It's a paradise on earth, so a visit is worth.
Come on, enjoy summer season. Charming flowers hanging garden. எல்லோருக்கும் வழிகாட்ட நான் இருக்கிறேன், வந்தாரை வரவேற்க காத்திருக்கிறேன். எல்லோருக்கும் வழிகாட்ட நான் இருக்கிறேன், வந்தாரை வரவேற்க காத்திருக்கிறேன்.
ஆமா, நீங்க எது வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
சத்தியம்தான் நான் படித்த புத்தகம் அம்மா, சமத்துவம் தான் நான் அறிந்த தத்துவம் அம்மா. சத்தியம்தான் நான் படித்த புத்தகம் அம்மா, சமத்துவம் தான் நான் அறிந்த தத்துவம் அம்மா. Kashmir, beautiful Kashmir, Kashmir, wonderful Kashmir. ஆடைகள் கூடைகள் கம்பளம் ஆயிரம் காணலாம் இவ்விடம். கைத்தொழில் வேலை செய்யும் ஏழை கண்ணீரை மாற்றுகின்ற நாளை நாமெல்லாம் சிந்தித்தால் நாடெல்லாம் முன்னேறும், மண்ணெல்லாம் பொன்னாகும், பொற்காலம் உண்டாகும். Kashmir, beautiful Kashmir, Kashmir, wonderful Kashmir. வெடவெடவென்று குளிரும் போது கதகதப்பாக இருப்பதற்கு இங்கே வாழும் மனிதர் யாவரும் வயிற்றில் கட்டி வைத்திருப்பார் ஒரு கணப்பு. வாடைக்கு பயந்தாரோ இல்லை வாழ்வுக்கு பயந்தாரோ, வாடைக்கு பயந்தாரோ இல்லை வாழ்வுக்கு பயந்தாரோ, மடியினில் நெருப்பை கட்டிக்கொள்வார் என்னும் பழமொழி இவர்தான் படைத்தாரோ. Kashmir, beautiful Kashmir, Kashmir, wonderful Kashmir. என் தாய் திருநாட்டுக்கு வாசல் இது, என் நாட்டவர்க்கும் கலை கோயில் இது. என் தாய் திருநாட்டுக்கு வாசல் இது, என் நாட்டவர்க்கும் கலை கோயிலில். அண்ணாவின் பேர் சொல்லும் காஞ்சியை போ, நேருவின் புகழ் சொல்லும் பூமி இது. அண்ணாவின் பேர் சொல்லும் காஞ்சியை போ, நேருவின் புகழ் சொல்லும் பூமி இது. யாரும் வந்து சொந்தம் கொள்ள கூடுமோ? வீரம் மானம் நம்மை விட்டு போகுமோ? எல்லைக்கு காவல் நிற்கும் வீரர்கள், அன்னைக்கு தொண்டு செய்யும் பிள்ளைகள். Kashmir, beautiful Kashmir, Kashmir, wonderful Kashmir, Kashmir, beautiful Kashmir, Kashmir, wonderful Kashmir.